நடிகர் SOORI Muthusamy. So இவங்களோட பொங்கல் செலிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். அவங்க ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸிங் பண்ணி ரொம்பவே சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பொங்கலை செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அவர் வளர்க்குற காளை மாடு வந்து பார்த்திங்கன்னா அலங்காரம்லாம் பண்ணி அதுக்கு ஒரு அழகான பூஜை செஞ்சு அது கூட ஒரு நல்ல பாண்டிங்லாம் க்ரியேட் பண்ணி பார்க்கறது ரொம்பவே சூப்பராக இருந்தது. மொத்த ஃபேமிலியும் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸிங் பண்ணிவிட்டு பொங்கலை ரொம்பவே சிறப்பாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒரு குடும்பத்தில் இருந்து இப்போ செலிப்ரேட் பண்ணுறதை பார்க்குறதே ரொம்பவே அரிது. SOORI அவங்க ஃபேமிலி கூட வந்து தன்னோட பொங்கலை ரொம்ப சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருந்தார். அதுக்கு வந்து அவர் அழகான ஒரு கேப்ஷனும் கொடுத்திருந்தாரு. குடும்பத்துக்குள்ளே விட்டு கொடுங்க, அன்பு காட்டுங்க, அனுசரித்து போங்க, இந்த குடும்பத்தில் ஒருவனாக நான் நிற்கிறதே ரொம்ப கொடுப்பேன்னு நினைக்கிறேன், கூடுவோம் கொண்டாடுவோம், இது எங்கள் வீட்டு பொங்கல்னு சொல்லி சூப்பராக வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார். இந்த காலத்தில் இப்படி வந்து ஒரு ஃபேமிலி எல்லாரும் வந்து செலிப்ரேட் பண்ணுறது நம்மளால் பார்க்க முடியாது. SOORI வந்து பார்த்திங்கன்னா அதை ஒவ்வொரு வருஷமும் கடைப்பிடிக்கிறார். அவர் ஃபேமிலி மேலே எவ்வளோ ஈடுபாடாக இருக்காருன்றதை நிறைய இன்டர்வியூஸில் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ரொம்பவே கஷ்டப்பட்டு தன்னோட கரியர் ஸ்டார்ட் பண்ண இவர் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹீரோவாக சூப்பராக வந்து தன்னோட கரியரை வந்து கொண்டு போயிட்டுருக்காரு. வெண்ணிலா கபடி குழுவில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பரோட்டா சீன்லேருந்து ரொம்பவே ஃபெமிலியரான இவர். அதுக்கப்புறம் நிறைய திரைப்படங்களில் காமெடி நடிகராக நடிச்சிட்டு அதுக்கப்புறம் வெற்றிமாறனோட விடுதலை பார்ட் ஒன்ல தான் பார்த்திங்கன்னா ஒரு ஹீரோவாக தன்னோட புதுமுகத்தை காமிச்சு அதில் வெற்றி பெறவும் செஞ்சார். அதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா கருடன், கோட்டுக்காளி, ஏழு கடல் ஏழு மலைன்னு சொல்லி சூப்பர் சூப்பரான மூவிஸ்லலாம் நடித்து தன்னோட நடிப்பு திறமையை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருந்தார். அவங்களோட மொத்த ஃபேமிலியும் ஒரு ஃப்ரேமில் பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்தது. இப்படிலாம் நம்மளும் செலிப்ரேட் பண்ணுவோமான்னு நினைக்கிற அளவுக்கு இருந்தது. SOORI வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? அவரோட ஆக்டிங் பிடிக்குமா? அவர் நடிச்ச எந்த மூவி உங்களுக்கு மோஸ்ட் ஃபேவரட்? மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos please subscribe our channel.